Hi friends, இன்றைக்கி நம்ம யோகா தம்பி ஒரு புது எக்ஸசைஸ் ஒன்று சொல்லித்தர போகிறாரு. அது வந்து தொப்பையை குறைக்கிற எக்ஸசைஸ். அது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து என்ன தான் இது பண்ணாலும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை யோகா பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு மூடே வராது. காலைல எழுந்திரிச்சோன்னா சும்மா அப்படியே உலாத்துவாங்க, அங்கே இங்கே அப்படின்னு சொல்லி உலாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு இடத்துல கிடையா நின்று எக்ஸசைஸ் பண்ணணுங்கிற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு வராது. அப்படியே காலைல எழுந்திரிச்சு அப்படியே இங்கிட்டு அங்கிட்டு அப்படியே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது கடைக்கு போவாங்க பக்கத்தில், சும்மா இப்படி இப்படின்னு மாடியில் நடப்பாங்க, இல்லை வீட்டு வாசலில் சும்மா இப்படி இப்படின்னு நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கான ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் தான் இந்த எக்ஸசைஸ். இது மூலமாக தொப்பையை வந்து இது பண்ண முடியும். நிறைய பேர்த்துக்கு நீங்கள் பார்த்துனீங்கன்னா தெரியும், கை காலங்காத்தால் எந்திரிச்சிட்டு இப்படி பின்னாடி கையை கட்டிக்கிட்டு இப்படியே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையை இந்த மாதிரி பின்னாடி கட்டிக்கிட்டு ஒரு காலை முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு எந்திரிச்சாங்கன்னா அது எக்ஸசைஸ் பண்ண மாதிரியே தெரியாது. ஆனாலும் வந்து இது ஒரு நல்ல எக்ஸசைஸ் தொப்பையை குறைக்கிறதுக்கு. ஸோ எப்படி அப்படின்னா, நோகாமல் நோம்பி கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எக்ஸசைஸை வந்து பண்ணலாம். இது மூலமாகவும் தொப்பையை குறைக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூபுக்கு வந்து two minutes yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.